அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா ஆர்எம்எஸ் கமலி. அப்பா பேர் மணிகண்டன், அம்மா பேர் சாந்தி. இவங்க வந்து கரூருங்க. துலாம் லக்கணம், மகர ராசிங்க. திருவோணம் பாதம் நாலாவது பாதம். அதாவது கிருஷ்ணபட்சம் பிரதமை பிரதமை திதியில் பிறந்திருக்காங்க. கிருஷ்ண பிரதமை. தேதி வந்து இருபத்தி ஒம்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பன்னெண்டு பத்து பிஎம். இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இதே மாதிரி தாங்க. லக்கணத்தில் செவ்வாய் இருக்குது. சுத்த ஜாதகம் செட் ஆகும். பரிகார செவ்வாயும் செட் ஆகுங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஏக்கரா பூமி இருக்குது. நல்ல வெரி செட்டில்டு ஃபேமிலி. உங்களுக்கு யாராச்சும் இந்த பக்கம், அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க எதிர்பார்ப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரெண்டு பொண்ணுக்கு தான். பாப்பா கொஞ்சம் உடம்பா இருக்கிறாங்க. ஜாதகம் மட்டும் காட்டுறேன், ஃபோட்டோ அனுப்பலை. ஜாதகம் தெரியுதா என்னமோ தெரில. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க எதிர்பார்க்கறது வந்து பிஸ்னஸில் இருக்கிற பசங்களை எதிர்பார்க்குறாங்க. இல்லைன்னா நல்லா ஒரு கவர்மெண்ட்டு எம்ப்ளாயி அந்த மாதிரி இவங்களுக்கு இங்கே கொங்கு மண்டலத்திலேயே வேணுங்க. அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா இவங்க வந்து நாடார் உட்பிரிவில் வந்து இந்த நாட்டுவ நாடார் அப்படிங்கிற உட்பிரிவை சார்ந்தவங்க. ஆனால் நாடார் உட்பிரிவு அனைத்தும் சம்மதங்க. ஆனால் இவங்க எதிர்பார்க்கறது வந்து இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கிறவங்கள எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட கரூர்லேருந்து ஒரு எண்பது கிலோமீட்ரு அந்த ர சரௌண்டிங்கில் இருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை தராங்க. கொஞ்சம் பையன் வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணி செட்டில்டாக இருக்கணும். ஏன்னா இவங்க நல்லா வெல் செட்டில்டு, அதே மாதிரி விவிஐபி, அதே மாதிரி விவிஐபி வரன் இருந்தால் நீங்கள் இதுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். வாழ்க வளமுடன். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க, ஆல் அப்படிங்கிற இதை தட்டுங்க. அப்போ தான் வந்து நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்லாம் உடனுக்குடன் கிடைக்கும். நாடார் சமுதாய சொந்தங்களே, இந்த சேனலை வந்து நீங்கள் அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சமுதாயத்தில் நிறைய பேர்த்துக்கு, அதாவது இது தமிழ்நாடு ஃபுல்லாவாக, தமிழ்நாடு ஃபுல்லாக கிடையாது, எல்லா நம்ம சமுதாயம் எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் இந்த லிங்க் பரவணும். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே நாடோடி பொழப்புக்கு மாதிரி பிறந்தது ஒரு இடமா இருக்குது. பூர்வீகம் அங்கே இங்கேன்னு கடை அது இதுன்னு வச்சு அங்கங்கே செட்டில்டு ஆனங்காட்டி நம்மளுக்கு எந்த விவரமும் தெரிய மாட்டேங்குது. அதனால் நீங்கள் நாடார் சொந்தங்களே, நீங்கள் கண்டிப்பாக ஒன்றுக்கு ஒன்று உதவிக்கோங்க. இது மூலியமாக நம்ம எல்லாமே ஒரு இதில் ஒருங்கிணைச்சோம்னா கண்டிப்பாக நம்ம எல்லாரும் கூடிய விரைவில் நம்மளோட இல்ல திருமணங்கள் நடைபெறட்டும். நான் நாடார் சமுதாயத்துக்கு மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கேங்க. நான் திருமண அமைப்பாளர் கிடையாது, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நான் ஒரு நல்ல எண்ணத்தினால தான் நான் உதவணுங்கிறதுக்கு வேண்டி தான் இதை பண்ணிகிட்ருக்கேன். அனைவரும் புரிஞ்சுக்கிட்டு ஒன்றுக்கு ஒன்று உதவி செஞ்சுக்கோங்க. வாழ்க வளமுடன்.